ஹாய் ஃப்ரெண்ட், நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். அது பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சில கோயிலுக்கும் போயிருந்தோம். அது என்னென்ன கோயிலுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். kulasekara pattenam Muthalamman, வனத்திருப்பதி, சரவணபவன் அவங்க வந்து வனத்திருப்பதின்னு பெருமாள் கோயில் கட்டியிருக்காங்க. அது ரெண்டு கோயிலும் பக்கத்திலே இருக்குது. கொஞ்சம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. பாருங்க, இதுதான் முத்தாலம்மன், குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற முத்தாலம்மன் கோயில். நல்ல ஃபேமஸான கோயில் தான் முத்தாலம்மன். நல்ல பார்க்க கண்கொள்ளா காட்சியாக அவ்வளோ அற்புதமாக காட்சி அளிக்கிறாங்க முத்தாலம்மன் சாமி. பாருங்கள், பெரிய கோயில் மண்டபம் இது. எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம், சாமி கும்பிட்டுட்டு வந்து. நாங்கள் வந்து சாதாரண நாளில் போனதுனால கொஞ்சம் காலியாக இருந்தது. இல்லைன்னா செம்ம கூட்டமாக இருக்குமா எல்லாரும் சொல்கிறாங்க. அங்கே என்ன வேண்டுனாலும் நிறைவேறுமா. விபூதி கூட வச்சு சாமியாண்டை வச்சுட்டு எடுத்து தராங்க. எலுமிச்சம்பழம் வச்சு தராங்க. சாமியாண்டேருந்து முத்தாலம்மா சாமிக்கிட்ட இருந்து வச்சு மடியில் வச்சு எடுத்து நம்மளுக்கு தராங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இது வந்து வனத்திருப்பதி சன சரவண பவன் அவங்க கட்டியிருக்கிற கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு போயிருந்தோம். வனத்திருப்பதின்னு சொல்லிட்டு பெருமாள் கோயில். பாருங்கள், இது வந்து என்ட்ரன்ஸ், உள்ள நுழ நுழையிற வாய நுழைவாயில் ரோடு, மெயின் ரோடு. இங்கே தான் பஸ் நம்மளை இறக்கி விடுவாங்க. இங்கேருந்து தான் இறங்கி நம்ம ஆப்போசிட்டில் போகணும். பாருங்கள், அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற இடத்துலலாம் செம்மண் நல்லா இருக்குதுங்க. அப்படியே நம்ம வாசலில் வைக்கிற செம்மண் மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. மண் எல்லா மண்ணும் செம்மண்ங்க. அந்த ஏரியாலாம் அப்படி போல் செம்மண்ணாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நேரில் பார்க்கும்போது நல்லா செவ செவ செவன்னு இருக்குது. அவ்வளோ அருமையாக பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா இருக்குது. நம்ம காசு போட்டு வாங்குகிறோம். அங்கே கைனிலே அந்த மண் தான். நாங்கள் போயிட்டு கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அங்கே ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது, அது வீடியோ எடுக்க முடியாததுனால நாங்கள் வெளியே மட்டும் காமிக்கிறோம். சுற்றி பாருங்கள், பெரிய பெருமாள் கோயில். நம்ம திருப்பதியில் எப்படி இருக்காரோ பெருமாள் அதே மாதிரியே காட்சி கொடுக்குறாரு இங்கேயும். அவ்வளோ இதுவாக அம்சமாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ நல்லா கண்கொள்ளா காட்சியாக நாங்கள் பொறுமையாக நல்லா நின்று நிதானமாக பார்த்துட்டு வந்தோம். முத்தாலம்மனும் அப்படி தான் நல்லா காலியாக இருந்தது. கிட்ட போய் பார்த்துட்டு வந்தோம். இவங்களும் வன வன திருப்பதியும் நாங்கள் அப்படி தான் கிட்ட போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நீங்களும் திருச்செந்தூர் போனீங்கன்னா ஒரு வாட்டிக்கு இங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஏன்ட்டா இந்த கோயிலெல்லாம் மிக்ஸ் பண்ணிடக்கூடாதுல்ல நீங்கள், அதனால் நாங்கள் சொல்ல வரோம். பக்கத்துலேயே தான் இருக்குது, பஸ்ஸு இருக்குது, ஃப்ரீ பஸ்ஸும் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் கூட போய் வரலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி போகணும்.
போயிட்டு ட ஒரே நாளில் எல்லா கோயிலும் பார்த்துட்டு வந்துடலாம். எங்கள் டூர் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாங்கள் போன கோயிலெல்லாம் எங்களுக்கு நல்ல நிறைவாக இருந்தது. நீங்களும் ஒரு வாட்டிக்கு போய் வாங்க. திருச்செந்தூர் போய் வந்தால் மறக்காமல் இந்த கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. பாருங்கள், நாங்கள் போகிற இடமெல்லாம் செம்மண்ணாவே தான் இருக்குது. இதில் நம்மளுக்கு வீடியோவில் பார்க்க தெரியல. வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு thank you.